ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள், நம்ம ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் மரம் ஆமைக்கு சாப்பாடு போடுறாங்க. அது வந்து சாப்பிடுதா என்னன்னு பார்ப்போம். வரோம், எப்போ மாதிரி மேலாட்டம் வந்து சாப்பிட்டுட்டு போவோம். சைடோடு இருக்கன்னா வந்துட்டு போகுது. இன்னும் அடுத்தது பார்ப்போம். போட்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் சரி தெரியாது, ஏன்னா நான் அலை நிறைய அடிக்கிறதுனால அது சரியாக தெரிய மாட்டேங்குது. பட் நிறையா வந்துட்டு வந்துட்டு போகுது. பாருங்கள், பார்த்துட்டே இருங்க, தெரியும். இது அது நம்ம கண்ணுக்கு தென்படுவதுன்னு பார்ப்போம். கொஞ்ச நேரம் ஆகி ஒன்றும் தென்படலை. வரும் ஒரு சைடில் அப்படியே வரும். நல்லா அலை அடிச்சிட்ருக்கா, அதான் தெரியலை அது.
ஓகே, இங்கேருந்து கிளம்பியாச்சு. பபுள் பீச்லேருந்து எல்லாரும் கிளம்பியாச்சு. கிளம்பி நெக்ஸ்ட் பிளேஸ் போயிட்டுருக்கோம். இனி அடுத்த பிளேஸ் நாங்கள் குளிக்க போகிறோம். லொக்கேஷன் பண்ணிட்டு ஜேம்ஸ்.